வணக்கம், முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் மகாபாரத கதையை தழுவி எழுதப்பட்ட வில்லிபுத்தூரார் எழுதிய வில்லி பாரதத்திலிருந்து வாசுதேவனை படைத்துணை அழைத்த சருக்கம் என்ற பகுதியை சுருக்கமாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாண்டவர்கள், கௌரவர்கள் இந்த ரெண்டு பிரிவினருக்கும் இடையில் மகாபாரத யுத்தம் அப்படிங்கிறது முடிவாயிருச்சு. இப்படிப்பட்ட சூழலில் பாண்டவர்களாகட்டும் சரி, கௌரவர்களாகட்டும் சரி, தங்களுடைய படைக்கு துணையாக நிறைய பேரை கூப்பிடணும்னு நினைக்கிறாங்க. அப்போது கிருஷ்ணரை கூப்பிட்டா பயனுள்ள வகையில் இருக்கும் அப்படின்னு பாண்டவர்களும் நினைக்கிறாங்க, கௌரவர்களும் நினைக்கிறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னா, பாண்டவர்கள் சார்பில் அர்ஜுனனும் கௌரவர்கள் சார்பில் துரியோதனனும் படைக்காக தங்களுடைய படைக்கு துணையாக இருக்கும்படி கிருஷ்ண பெருமானை கூப்பிட வர்றாங்க. அதுதான் வாசுதேவனை படைத்துணை அழைத்த சருக்கம். வாசுதேவன் அப்படிங்கிறது கிருஷ்ணருக்குரிய இன்னொரு பேர். அவரை படைக்கு துணையாக அந்த பாண்டவர்கள் சார்பில் அர்ஜுனனும் கௌரவர்கள் சார்பில் துரியோதனும் அழைப்பதற்காக வந்த பகுதியை தான் இந்த வாசுதேவனை படைத்துணை அழைத்த சருக்கம் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ இது எப்படி தொடங்குது அப்படின்னு பார்க்கலாம். உலூகன் அப்படிங்கிற ஒரு முனிவன் பாண்டவர்கள் சார்பாக கௌரவர்கள்ட்ட வந்து தூது வந்துட்டு போகிறாங்க. ஆனால் போனதுக்கப்புறமும் கூட அங்கே சமாதானம் நடக்கலை. இப்போது பாண்டவர்கள் சமாதானத்தை தான் ஆரம்பத்தில் விரும்புகிறாங்க, பாண்டவர்களில் குறிப்பாக தருமன். ஆனால் கௌரவர்கள் அந்த சமாதானத்தை ஏற்றுக்கலை. அப்போது அந்த உலூகன் தூது வந்துட்டு போனதுக்கப்புறம் அங்கே கௌரவர்கள் இருக்கக்கூடிய பகுதியில் பிரச்சனை ஏற்படுது. அங்கே இருக்கக்கூடிய கர்ணன், அதற்கப்புறம் பீஷ்மர், இவங்களுக்கெல்லாம் கோபம் ஏற்படுது. இப்போ துரியோதனன் என்ன பண்ணுறான்னா, கர்ணன், அந்த பீஷ்மர் இவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கோபத்தை மாற்றி அமைதியாக இருக்கிறான். துரியோதனுக்கு துணையாக துரோணாச்சாரியார் உள்ளிட்ட நல்ல அறிவாளி அமைச்சர்கள்லாம் கூட இருக்காங்க. இருந்தாலுமே கூட அந்த துரியோதனன் அவங்களோட ஒட்டலை. இந்த தாமரை இலையில தண்ணீர் நிற்கும் இல்லையா, தண்ணீர் ஒட்டாது, நிற்கிற மாதிரி இருக்கும். ஆனால் தாமரை இலைக்கும் அதுக்கு சம்மந்தமே இருக்காது. அது மாதிரி தனியாக இருந்து சிந்திக்க ஆரம்பிக்கிறான், எப்படி பாண்டவர்களை ஜெயிக்கிறது அப்படின்னு யோசிக்கிறான். உடனே என்ன பண்ணுறான்னா, துரியோதனன் தன்னுடைய தூதுவர்களை எல்லாம் கூப்பிட்டு இந்த உலகத்தில் எந்தெந்த தேசங்கள்லாம் இருக்கோ அங்கே எல்லாம் யாரெல்லாம் சிறப்பான முறையில் நல்லாட்சி செய்கிறாங்களோ அந்த அரசர்கள்ட்டையெல்லாம் முறைப்படி தூது அனுப்பி, எப்படியாவது எங்களுக்கு அந்த மகாபாரத போரில் நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு தூதுவர்களை அனுப்பி விட்டுட்டு, உடலும் உயிருமா இந்த உலகத்தில் எல்லா பொருளையும் கலந்து நிற்கக்கூடிய அந்த மாயவனாகிய அந்த கிருஷ்ணரை தனக்கு துணையாக ஆக்கிக்கணும், தன்னுடைய படைக்கு துணையாக கூட்டணும் அப்படிங்கிறதுக்காக அந்த துரியோதனன் கிருஷ்ணன் வாழக்கூடிய துவாரகை நகருக்கு வருகிறான். அப்போது மற்ற நகரங்களுக்கெல்லாம் தூதுவர்களை அனுப்பி எங்கள் படைக்கு நீங்கள் உதவி செய்யுங்க அப்படின்னு தூதுவர்களை அனுப்பி விட்டுட்டு கிருஷ்ணரையும் தங்களுடைய படைக்கு துணையாக வேணும்னு துரியோதனன் என்ன பண்ணுறான் அப்படின்னா தன்னுடைய படைகளோட துவாரகை நகரத்துக்கு போகிறான். அந்த துவாரகை நகரம் பார்த்தா நல்ல பெரிய வீதி, அந்த மதில் பார்த்திங்கன்னா நல்லா உயர்ந்திருக்குது. அப்போது அந்த இடம் பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்குது. அந்த துளசி மாலை அணிந்த அந்த கிருஷ்ணர் அங்கே தான் இருக்கிறா அப்படின்னு கேள்விப்பட்டுட்டு அந்த ஆதிசேஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த திருமால் படுத்திருக்கக்கூடிய பாம்பு அது என்ன பண்ணுச்சான், அது 1000 தலைகள் கொண்டதுன்னு சொல்லுவாங்க. அதனுடைய தலைகளில் பார்த்தீங்கன்னா மாணிக்கங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட பாம்பு வந்து என்ன பண்ணுச்சு அப்படின்னா அந்த துவாரகை நகரத்தை அப்படியே சுற்றி வளைச்சு படுத்திருந்தது போல் அந்த நகரத்தினுடைய மதில்கள் இருந்துச்சு அப்படின்னு இங்கே ஒரு வர்ணனை சொல்கிறாங்க. அதாவது அந்த துவாரகை நகரம் அப்படிங்கிறது கிருஷ்ணரால் உருவாக்கப்பட்ட ஒரு நகரம். யாதவர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக கிருஷ்ணர் வந்து உருவாக்கின நகரம். அப்போது கிருஷ்ணர் எப்போவுமே பாற்கடலில் அந்த ஆதிசேஷன் அப்படிங்கிற பாம்பு மேலே தான் படுத்திருப்பார். இப்போது கிருஷ்ணர் இப்போது அங்கே பாற்கடலில் ஆதிசேஷன் மேலே இல்லாமல் இந்த துவாரகை நகரத்துக்கு வந்துட்டதுனால இந்த ஆதிசேஷன் என்ன பண்ணுச்சான், அந்த கிருஷ்ணரை பார்க்கறதுக்காக இந்த துவாரகை நகரம் வந்தது மாதிரி இருந்துச்சான். அதாவது அந்த மதில் நீண்டு நெளிஞ்சு வளைஞ்சு நல்ல சிகரங்கள் கொண்டு நல்லா மாட மாளிகைகளோடு இருக்கிறத பார்க்கறதுக்கு ஒரு பாம்பு, அந்த பாம்பை வந்து இந்த மதில்களுக்கு ஓமை காட்டுறாங்க. அந்த மதில் நீண்டு நெளிஞ்சு வளைஞ்சு இருக்குமா, அதே மாதிரி மதில்களில் உச்சி பகுதி இருக்கும் இல்லையா, அப்போ அதை ஆதிசேஷனுக்கு நிகராக இந்த இடத்துல சொல்கிறாங்க. இப்போ அந்த மாதிரி துவாரகை நகரம் இருந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் ஆதிசேஷன் எப்படியோ இங்கே கிருஷ்ணரை சந்திக்க வந்தது போல் அந்த பாற்கடலை என்ன பண்ணுச்சான், இந்த துவாரகை வந்துருச்சான். ஒவ்வொரு நகரங்களுக்கு வெளியிலே பார்த்தீங்கன்னா பெரிய அகழி இருக்கும். அந்த முதலைகள்லாம் விட்டுருப்பாங்க, எதிரிகள் படை தங்களுடைய நாட்டுக்குள்ளே வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. அந்த அகழி வந்து பார்த்திங்கன்னா பாற்கடல் மாதிரி இருந்துச்சு. எப்போவுமே பாற்கடலாகிய தன் மேலே தானே கிருஷ்ணபிரான் தூங்கிட்டு இருப்பார், அதை விட்டுட்டு இங்கே துவாரகை நகரத்துக்கு வந்துட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாற்கடல் என்ன பண்ணுச்சான், அந்த துவாரகை நகரம் அந்த மதில் இருக்கும் இல்லையா, அந்த மதில் சூழ்ந்து அதே மாதிரி இந்த மதில் மேலே பார்த்தீங்கன்னா போர்க்குரிய கருவிகள்லாம் இருக்கும். அப்படிப்பட்ட அந்த மதிலை சூழ்ந்து அந்த நிறைய பூக்கள் பூத்த ஒரு அகழியாக அந்த பாற்கடல் என்ன பண்ணிருச்சான், அந்த பாற்கடலும் இங்கே வந்துருச்சான். அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த நகரத்தில் இருக்கக்கூடிய அந்த மாளிகைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாளிகைகள் மேலே எல்லாம் நிறைய கொடிகள் பறக்குது. அந்த கொடிகள் பறக்கக்கூடிய நேரத்தில் தான் அங்கே உள்ளே வர்றாரு இந்த துரியோதனன். அப்போ துரியோதனன் வரும்போது அந்த கொடிகள்லாம் காற்றுல பறக்குது. அது என்ன சொல்கிறது மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, துரியோதனா நீ இங்கே வந்தாலும் எங்களுடைய கிருஷ்ணபிரான் உனக்கு துணையாக மாட்டான், பாண்டவர்களுக்கு தான் துணையாக இருப்பான், அதனால் நீ இங்கே வர வேண்டாம், அப்படியே போயிரு அப்படின்னு அந்த கொடிகளெல்லாம் அசைவது அந்த அந்த மாதிரி சொல்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதற்கு அடுத்தபடி என்ன சொல்கிறாங்கன்னா, பெருமாள் வைகுண்டத்தில் இருப்பார் இல்லையா, அந்த வைகுண்டத்தில் பெருமாள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வைகுண்டத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒட்டுமொத்த ஒளியும் அப்படியே துவாரகை நகரம் வந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல அந்த பெருமாள் படுத்திருக்கக்கூடிய அந்த ஆதிசேஷன் தான் இப்போ வந்து துவாரகை நகரத்தினுடைய மதிலாக இருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெருமாள் பள்ளி கொண்டு இருக்கக்கூடிய அந்த பாற்கடல் தான் அந்த துவாரகை நகரத்தை சுற்றி இருக்கக்கூடிய அகழியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பெருமாள் தங்கி இருக்கக்கூடிய அந்த வைகுண்டத்தினுடைய சிறப்புடையதாகத்தான் இன்னைக்கு துவாரகை நகரம் இருக்குது அப்படிங்கிறதையும் இங்கே சொல்கிறாங்க. அப்போது இப்படிப்பட்ட அந்த துவாரகை நகரத்துக்குள்ள உயிர் உடல் இந்த உணர்வு இல்லாதவன், எப்போவுமே உயிர் சொல்கிறத உடல் கேட்கணும். ஆனால் இந்த இந்த துரியோதனை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த உடல் சொல்வதை தான் அவன் கேட்பான். அப்போ அந்த மாதிரியான ஒரு எண்ணம் கொண்டவன். அப்படிப்பட்ட அந்த உயிர் உடல் இந்த உணர்வில்லாத அந்த துரியோதனன் ஒரு வழியாக இந்த துவாரகை நகரத்துக்கு வந்துட்டான். அப்போ துவாரகை நகரத்துக்கு இந்த துரியோதனன் வர்றதை கிருஷ்ணபிரான் எப்படி தெரிஞ்சுக்கிட்டாருன்னா, தன்னுடைய ஞான திருஷ்டியால் தெரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய வாயில் காப்பாளர்களை எல்லாம் கூப்பிட்டு அந்த கண் தெரியாத திருதராட்டினுடைய மகன் துரியோதனன் வந்தால் என்னை கூப்பிட வேண்டாம், அவனை உள்ளே அனுப்பி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு துரியோதனன் என்ன பண்ணிக்கிட்டான்னா, துரியோதனன் உள்ளே வந்துட்டோம் நான் அப்படின்ட்டு உள்ளே போய் கிருஷ்ணபிரான் என்ன பண்ணிட்டான்னா படுத்து தூங்கிட்டான். அதாவது தூங்குற மாதிரி நடிக்கிறார். அப்போது துரியோதனன் உள்ளே வர்றான். உள்ளே வரக்கூடிய நேரத்தில் தன்னுடைய படைகளை எல்லாம் வெளியில் நிறுத்திட்டு நேராக கிருஷ்ணருடைய அந்த மாளிகைக்குள்ளே வந்தாச்சு. அப்படியே தூங்கிட்டு இருக்கிறார். அதாவது தூங்கலை, உண்மையாலுமே தூங்குற மாதிரி நடிக்கிறாரு. வந்தவன் சரி இவர் தூங்கட்டும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய அங்கே இருக்கைகள் இருக்கும் இல்லையா உட்கார்றதுக்கு, அதில் நல்லா பார்க்கறதுக்கு சிம்மாசனமாக இருக்கக்கூடிய ஒரு இருக்கையை எடுத்து போட்டு அந்த பெருமாள் படுத்திருக்கக்கூடிய அந்த அந்த கிருஷ்ணர் படுத்திருக்கக்கூடிய அந்த கட்டில் இருக்கும் இல்லையா, அதுக்கு பக்கத்தில் அந்த தலைமேட்டில் உட்காந்துக்கிட்டான். அப்போது கிருஷ்ணர் இன்னும் தூங்கலை, நல்லாவே நமக்கு தெரியும். அப்போ கிருஷ்ணர் என்ன நினைக்கிறாருன்னா, இப்போ இவன் வந்து உதவி கேட்டால் என்ன பண்ணுறது, இன்னும் விஜயன்னா அர்ஜுனன், பாண்டவர்கள் சார்பில் இன்னும் அர்ஜுனன் வரலையே, என்ன பண்ணுறதுன்னு அவர் நினச்சிட்டு இருக்கிற நேரத்தில் உடனே மனசை விட வேகமாக அந்த அர்ஜுனனும் அங்கே வந்து சேர்ந்து பெருமாளுடைய அந்த கிருஷ்ணருடைய காலில் விழுகிறான். அப்போ காலில் விழுந்த உடனே அந்த கிருஷ்ணர் கண் முழிச்சு சிரிக்கிறார். அப்போ உடனே அர்ஜுனன் சொல்கிறான், உங்களுக்கு பின்னாடி வந்து துரியோதனன் இருக்கிறாரு அப்படின்னு சொன்ன உடனே பொய்யா தூங்கிட்டு இருந்த அந்த கிருஷ்ணபிரான் எந்திரிக்கிறார். எந்திரிச்சு அழகான மாலை அணிந்த துரியோதனா, நீ வந்ததை ஏன் எனக்கு சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பக்கத்தில் நெருங்கி இனிமையாக பேச ஆரம்பித்தான். அதுக்கப்புறம் கிருஷ்ணரை விசாரிக்கிறார், நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்காக இங்கே வந்தீங்க அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு கேட்க, ரெண்டு பேருமே என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களுக்கு போரில் நீங்கள் துணை செய்யணும் அப்படின்னு சொன்ன உடனே கிருஷ்ணர் சொல்கிறாரு, நான் ஏற்கனவே பாண்டவர்களில் முதல்வனாக இருக்கக்கூடிய உதிட்டிரன் அப்படின்னு சொல்லக்கூடிய தர்மனுக்கு நான் போர்க்களத்தில் உதவி செய்கிறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ நான் தூங்கி முழிக்கிறப்போ முதன் முதல்ல அர்ஜுனனை தான் பார்த்தேன். அதனால் அவங்களுக்கு தான் நான் உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டவர்களுக்கு துணையாக பேச ஆரம்பிச்சிட்டான் இந்த கிருஷ்ணர் பேச ஆரம்பிச்சிட்டார். உடனே துரியோதனன் என்ன சொல்கிறான் அப்படின்னா, அப்போது நீ என்ன பண்ணணும்னா பாண்டவர்கள் சார்பில் போகிறத பற்றி ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் எப்படிப்பட்ட சூழல்லையும் நீ படை கருவிகள் எடுத்து என்னையோ எங்களுடைய படைகளவோ நீ வந்து அழிக்கக்கூடாது அப்படின்னு எனக்கு ஒரு உத்தரவாதம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறான் இந்த துரியோதனன். அப்போது கிருஷ்ணருக்கு என்ன சொல்கிறேன்னே தெரியல. அப்போ சரின்னு ஒத்துக்கிறார். அப்போது அதே நேரம் அந்த அர்ஜுனனை பார்த்து, நான் போர்க்களத்தில் உனக்கு படைக்கருவிகள் மூலமாக துணை செய்ய முடியாது, என்ன பண்ண அப்படின்னு கேட்க, அதுக்கு அர்ஜுனன் சொல்கிறான், நீ எதுவும் பண்ண வேண்டாம், எனக்கு தேர் ஓட்டினா போதும், குதிரை பூட்டிய தேர் ஓட்டினா போதும், நான் அதிலிருந்து நான் என்னுடைய வில்லாற்றலால் யார் வந்தாலும் சரி, அந்த உலகத்தில் கூடிய எத்தனையோ அரசர்கள் வந்தாலும் சரி, இல்லை யட்சர்கள் வந்தாலும் சரி, இல்லை தேவர்களே வந்தாலும் சரி, அல்லது வித்யாதரர்களே வந்தாலும் சரி, யார் வந்தாலும் என்னுடைய அந்த வில்லாற்றலால் நான் அவங்க தலையவே நான் துண்டிச்சிருவேன், எனக்கு அந்தளவுக்கு ஆற்றல் இருக்குது, நீ எனக்கு வந்து தேரோட்டினா போதும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான். இப்படி சொன்ன உடனே உடனே துரியோதனை பார்த்து கிருஷ்ணர் சொல்கிறாரு, நான் இவங்களுக்கு தேரோட்டுறதை தவிர உன்னோடவோ உன்னுடைய படைகளோடவோ நான் போர் செய்ய மாட்டேன். அது மட்டும் இல்லாமல் நான் இல்லாமல் என்னுடைய யாதவ குலத்தில் இருப்பாங்க இல்லையா, அவங்க எல்லாத்தையும் உனக்கே கொடுத்துட்றேன் உன்னுடைய போருக்கு துணையாக. அப்புறம் எனக்கு மூத்தவனாக இருக்கக்கூடிய அண்ணன் பலராமன் அவனையும் நான் கொடுத்துட்றேன். அப்புறம் கிருதவன்மா அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய அக்ரோணி படை, அக்ரோணி படை அப்படிங்கிறது பெரிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு படை, அந்த படைகளையும் நான் உனக்கே அப்படியே நான் கொடுத்துட்றேன், நீ என்ன பண்ணு, அவங்களையெல்லாம் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த கிருஷ்ணர் சொல்கிறார். ஏன்னா கிருஷ்ணருக்கு அந்த முக்காலமும் உணர்ந்தவர் இல்லையா, அவருக்கு வந்து ஏற்கனவே நடந்தது என்னென்னு தெரியும், இப்போ நடந்துட்டு இருக்கிறது என்னென்னு தெரியும், இனி நடக்க போகிறதும் தெரியும். இப்படியாக சொல்லியாச்சு. சொன்னதுக்கப்புறமா இந்த துரியோதனன் என்ன பண்ணுறான்னா, நேராக போய் பலராமனை பார்க்குறார். பலராமன் யார் அப்படின்னா கிருஷ்ணருடைய அண்ணன்னு சொல்லுவாங்க. அந்த பலராமனை பார்த்து, இந்த மாதிரி உன்னுடைய தம்பியாகிய கிருஷ்ணர் உங்களையும் உங்கள் படைகளையும் எனக்கு துணையாக இருக்கும்படி சொல்லியிருக்காங்க, அதனால் நீங்கள் எனக்கு உதவி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த துரியோதனன் என்ன பண்ணுறான்னா, அந்த இடத்த விட்டு கிளம்பி தன்னுடைய நகரமாக இருக்கக்கூடிய அந்த அத்தினாபுரி அப்படிங்கிற பகுதிக்கு அந்த துரியோதனன் போயிடுறான். அப்படி துரியோதனன் போனதுக்கப்புறமா அந்த கிருஷ்ணர் இருக்கிறார் இல்லையா, அந்த அவருக்கு வந்து 12 பேர்கள் இருக்கிறதா சொல்லுவாங்க. மாதவன், கோவிந்தன், விஷ்ணு அப்படின்னு ஒரு 12 பேர் இருக்கிற மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி அர்ஜுனுக்கும் பார்த்தீங்கன்னா காண்டிபன்னு சொல்லுவாங்க, விஜயன்னு சொல்லுவாங்க, தனஞ்சயன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி 10 பேர் இருக்குது. அப்படி அந்த 10 பேருடைய அந்த அர்ஜுனனும் 12 பெயர்களை உடைய அந்த கிருஷ்ணபிரானும் எப்போவுமே கருணை சுரக்கக்கூடிய மனமுடைய அந்த உதிட்டன்னு சொல்லக்கூடிய தருமன் இருக்கக்கூடிய அந்த நகரத்துக்கு போனாங்க. அதாவது அந்த உபப்பிலாவியம்னு சொல்லுவாங்க, அந்த இடத்துக்கு போனாங்க. அப்படிங்கிறதோட வாசுதேவனை படை கலைத்த சருக்கம் முடியுது. அப்போது வாசுதேவனுடைய படைகள் முழுக்க துரியோனுக்கும் வாசுதேவன் மட்டும் பாண்டவர்களுக்கும் உதவி செய்கிறதாக இந்த வாசுதேவனை படைத்துணை அழைத்த சருக்கம் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இதில் வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அந்த கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க. அப்போது கிருஷ்ணபிரான் பாண்டவர்களுக்கு உதவி செய்ய முடிவு பண்ணதை நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. துரியோதனுக்கு தன்னுடைய யாதவ படைகளையும் தன்னுடைய அண்ணனையும் தன்னுடைய அக்ரோனிய படைகளையும் கொடுத்த செய்தியும் நாம் இதன் மூலமாக தெரிஞ்சுக்க முடியுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.